ரைட், பாருங்க. ஏபிசி கம்பெனியிடம் தனது 4 திணைக்களங்களுக்கிடையே விநியோகிப்பதற்காக ஒரு ஐபி முகவரி தொகுதி ஒன்று வந்தீங்க. சரி, மேற்குறிப்பிட்ட ஐபி முகவரியானது பின்வரும் தேவைகளை திருப்தியாக்கப்படத்தக்கதாக உபவலையாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு திணைக்களமும் வெவ்வேறு கட்டங்களில் இருக்கின்றதென கொள்க. அப்படியே அந்த கீழே உபவலையிட எண்ணொண்டு, திணைக்களத்தின் பெயர், அடுத்தது கணனிகளின் எண்ணிக்கை தரப்பட்டீங்க. சரி, அப்போ 4 திணைக்களங்கள் இருந்தீங்க. 4 திணைக்களங்களில் கணக்குகள், விற்பனைகள், சேவை, நிர்வாகம்னு சொல்லி 4. அதில் ஒவ்வொரு ஒரு டிபார்ட்மெண்ட்லையும் யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர்ஸோட எண்ணிக்கை கேட்டீங்க. சரி, அப்போ 2021 வேரியபிள் லென்த் வந்து 2022 திருப்பியும் ஃபிக்ஸ் லென்த் வர. ஆனால் பாருங்க, வேரியபிள் லென்த் மாதிரியே ஒரு ஃபிக்ஸ் லென்த் உண்டு. என்ன சொன்னால் பாருங்க, இப்போ கணக்குகள் டிபார்ட்மெண்ட்டுக்கு 30 கம்ப்யூட்டர்ஸ் ஒதுக்க சொல்லிக்கிறார். கணக்குகளுக்கு 30 கம்ப்யூட்டர்ஸ் ஒதுக்க சொல்லிக்கிறார். அப்போ கணக்குகளுக்கு நீங்கள் 30 கம்ப்யூட்டர்ஸ் ஒதுக்க சொல்லியிருந்தா நீங்கள் 30ன்னு சொல்கிறது, நீங்கள் 32 எடுத்தே ஆகணுமே. 32 எடுத்தால் தானே உங்களுக்கு 30 ஹோஸ்ட் வந்து யூஸ் பண்ணிடுமா இண்டிக்கும். ரைட், அதான் நாங்கள் சொல்ல வரேன். இதே போல் 28 கம்ப்யூட்டர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் மேக்ஸிமம் எத்தனை எடுத்துக்கணும்? 32 கம்ப்யூட்டர்ஸ் எடுத்தே ஆகணுமே. இப்போ பொதுவாக பாருங்க, 2 5ஆம் அடுக்கு ஹோஸ்ட் யூஸ் பண்ணேன்னு சொன்னால் அங்கே யூஸ் பண்ணாலும் 32 ஹோஸ்ட் மொத்தம் யூஸ் பண்ணிடும். ஆனால் பயன்படுத்தத்தக்க உயர்ந்தபட்சம்னு சொல்லி கேட்டால் உங்களுக்கு 30 ஹோஸ்ட் தான் யூஸ் பண்ணிடும். ஏ நெட்வொர்க் அட்ரஸுக்கும் ப்ராட்காஸ்ட் அட்ரஸுக்கும் நீங்கள் கொடுத்தேன்னா உங்களுக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து மேக்ஸிமம் 30 தான். அது மேக்ஸிமம் 30 யூஸ் பண்ணுறதா இருந்தால் 30 28 யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், 30 30 யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. 18 கேட்டேன்னு சொன்னாலும் 18 இருந்தாலும் நீங்கள் 32 எடுத்தே ஆகணும். 2 5ஆம் அடுக்க எடுத்தே ஆகணும் ஹோஸ்பாட்டுக்கு. இதே போல் 24ன்னு சொல்லி எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு 32 எடுத்தே ஆகணும். 2 5ஆம் அடுக்கு ஹோஸ்பாட்டை எடுத்தே ஆகணும். சரிதானே? ரைட். அப்போ இதில் பார்ப்போம். முன்னாடி கேள்வி கேட்குற தரப்பட்ட முகவரி தொகுதியின் முதலாம் முகவரியையும் இறுதி முகவரியையும் எழுதுக. சரி, அப்போ முதலாம் முகவரியும் இறுதி முகவரியும் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு 2 மெத்தட்ஸ் யூஸ் பண்ணிடலாம். சரி, ஒன்று உங்களுக்கு வந்து இது எந்த சப்நெட்டில் வாரன்னு சொல்லி பார்த்து எத்தனை சப்நெட் பிரிக்கப்பட்டீங்க, எந்த சப்நெட்லேயும் வாரன்னு சொல்லி ஒரு சிஸ்டம் பார்க்கலும். சரி, சப்நெட்டுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பார்க்கணும். மற்றது இந்த சப்நெட் இதை வந்து பைனரிக்கு மாற்றி அதை அவங்களுக்கு 25 பிட் ஒதுக்கி அதை அந்த இந்த ப்ராட்காஸ்ட் அட்ரஸும் நெட்வொர்க் அட்ரஸும் பார்க்கிறது. சரி, ரைட். அப்போ எனக்கு சொல்லுங்க பார்க்க, அந்த சப்நெட் பார்ட் இது யூஸ் பண்ணி செஞ்சாக்கள் எத்தனை பேர் நீங்கள்?
சரி, இப்போ மற்றாக்கள் எல்லாம் இதை பாட்டி யூஸ் பண்ணிக்கணும், செய்யாத கிழமைக்கு ஓகே, பிரச்சனை இல்லை, பாவம். அப்போ 192 248 154 0/25. இதில் கேட்குற கேள்வி, முதலாம் முகவரியும் இறுதி முகவரியும் எடுக்க சொல்லியிருந்தா உங்களுக்கு எப்படி பார்க்கலாம்? ஒன்று ரெண்டு முறைகளை யூஸ் பண்ணலாம். முதலாம் முகவரியும் இறுதி முகவரியும் கேட்குற நேரம் எங்களுக்கு ரெண்டு முறை யூஸ் பண்ணிடும். 25ன்னு சொல்கிறது ஒரு பிட் ஒதுக்கப்பட்டிங்க, சப்நெட்டுக்காக ஒரு பிட் ஒதுக்கப்பட்டால் ரெண்டு சப்நெட்ஸ் இந்திங்க. அது ஓகே தானே? ரெண்டு சப்நெட்ஸ். அப்போ இந்த முகவரி வந்து கிளாஸ் சிஐபி முகவரி, கிளாஸ் சிஐபி முகவரி, கிளாஸ் சிஐபி முகவரி யூஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு 256 ஹோஸ்ட், மொத்தம் 256 ஹோஸ்ட். அதில் 2 சப்நெட்ஸுக்கும் பிரிச்சப்பட்டீங்கன்னு சொன்னால் ஒரு சப்நெட்டுக்கு வரப்போகிறது 128 கம்ப்யூட்டர்ஸ். 128 128 மேலே ரெண்டு சப்நெட்டுக்கு பிரிச்சேன்னு சொன்னால் உங்களுக்கு வரப்போகிறது ஒரு சப்நெட்டுக்கு 128 கம்ப்யூட்டர்ஸ். அந்த ரெண்டு சப்நெட்ஸும் எப்படி உருவாகிக்கும்? அப்போ ரெண்டு சப்நெட்ஸும் எப்படி உருவாகிக்கும்? ஒன்றாவது சப்நெட் சைஃபர் தொடக்கம் 127 வரைக்கும் ஒன்றாவது சப்நெட் சிந்திக்கும். சப்நெட் 1 வந்து சைஃபர் தொடக்கம் 127 வரைக்கும் இந்திக்கும். ரெண்டாவது சப்நெட்ஸ் எப்படி இந்திக்கும்? 128 தொடக்கம் 255 வரைக்கும். அப்போ டோட்டல் 128 128 யூஸ் பண்ணப்பட்டிருந்தீங்க. சரி, அப்போ எப்படின்னு பார்த்தா நாங்கள் இப்படி ஒரு ஐபி அட்ரஸ் ஒன்று தர நேரம் 25ன்னு சொல்கிறது எப்படி எங்களுக்கு தெரியும். ஒரு ஐபி முகவரி ஒன்று எடுத்துக்கொண்டு சொன்னால் IPv4 address ஒன்று எடுத்துக்கொண்டோம்னா அந்த IPv4 அட்ரஸில் இதில் 8 பிட், இதில் 8 பிட், இதில் 8 பிட், இதில் 8 பிட், டோட்டலாக 32 பிட் யூஸ் பண்ணுறேன். 32 பிட்லேயும் 25 பிட் சப்நெட்டுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறேன். அப்போ அதில் 24 பிட் இந்த பக்கம் நெட் ஐடிக்காகவும் லாஸ்ட் 8 பிட்டு தானே ஹோஸ்ட் ஐடி, ஹோஸ்ட் பார்ட்லேருந்து ஒரு பிட் ஒதுக்கப்பட்டிருக்கிறது சப்நெட்டுக்காக. அப்போ ஒரு பிட் சப்நெட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தால் மொத்தம் 2 சப்நெட்ஸ் ஈந்திக்கிறார். சரி, ரைட். அப்போ டோட்டலாக நாங்கள் கிளாஸ் சி ஐபி முகவரியில் 256 ஹோஸ்ட் தான் யூஸ் பண்ண அந்த 256 ஹோஸ்ட்டையும் ரெண்டு சப்நெட்டாக பிரிச்சோணுமா இருந்தால் ஒரு சப்நெட்டுக்கு 128 வந்திருக்கும். ரைட். அப்போ ஒரு சப்நெட்டுக்கு 128 வந்திருக்கிறேன். நான் சப்நெட் எப்படி உருவாகிக்கும்? ஒன்று சைபர் தொடக்கம் 127 வரைக்கும், இன்னொன்று 128 தொடக்கம் 255 வரைக்கும் வந்திருக்கிறோம். சரி, அப்போ இதில் எப்படி நாங்கள் நெட்வொர்க் அட்ரஸ் ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் காண்றேன்டா, 192 248 154 இந்த சைஃபர் என்று சொல்லக்கூடிய அட்ரஸ் எந்த சப்நெட்டுக்குள்ள வாரன்னு சொல்லி பார்க்கணும். சம்டைம் இங்கே 75ன்னு சொல்லி தரப்பட்டிருந்தாலும் அதை எந்த சப்நெட்டுக்குள்ள வாரன்னு சொல்லி பார்க்கணும். அப்போ சப்நெட் 1ல பாருங்க, சைஃபர் தொடக்கம் 127 வரைக்கும் தான் இந்திங்க. அப்போ இந்த சைஃபர் என்று சொல்றது ஒன்றாவது சப்நெட்டுக்குள்ள வரக்கூடியது. இப்போ எங்களுக்கு நெட்வொர்க் அட்ரஸ் எடுக்கணும். எப்படி நெட்வொர்க் அட்ரஸ் 192 248 154 Cipher network address. Broadcast address, இது ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் 192 248 154 127. சரி, இந்த முறையில் செஞ்சாக்களும் இந்திக்கிறேன். சரிதானே? ரைட், மற்ற முறையிலும் செஞ்சு காட்டினவ. அப்போ நீங்கள் எப்படி செய்ய போகிற? 192 248 154 சைஃபரை வந்து நாங்கள் என்ன செய்வோம்? பைனரி கன்வெர்ட் பண்ணணும். சைஃபரை 8 பிட் பைனரி கன்வெர்ட் பண்ணணும். சம்டைம் நீங்கள் 75 100 அப்படி என்ன சரி தந்திருந்தாலும் நீங்கள் பைனரி தான் கன்வெர்ட் பண்ண போகிற. அதுலேயும் ஃபர்ஸ்ட் பிட் 25ன்னு சொல்றது ஒரு பிட் தான் ஒதுக்கப்பட்டிருக்கிற. ஃபர்ஸ்ட் பிட் எப்பயுமே 0 ஆயிருந்தால் ஃபர்ஸ்ட் பிட் எப்பயுமே 0 ஆயிருது. ஃபர்ஸ்ட் பிட் எப்பயுமே அந்த பிட்டை வந்து நாங்கள் எப்பயுமே சேஞ்ச் பண்ணுறதில்ல. அது சேஞ்ச் பண்ணாமல் மற்றது எல்லாத்தையும் 0 பண்ணால் எங்களுக்கு நெட்வொர்க் அட்ரஸ் வரும். எப்படி? 192 248 154 cipher network address. Broadcast address எப்படி கால்குலேட் பண்ணுறப்ப 192 248 154 சைஃபர் மாறாமல் மற்றதெல்லாம் என்னவாகும்? ஒன்றாகும். அப்போ 192 248 154 127. பாருங்க, இந்த முறையிலையும் செய்யலும் உங்களுக்கு இந்த முறையிலையும் செய்யலாம். எப்படி செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. நெட்வொர்க் அட்ரஸ் ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வந்திருக்கும். ரைட், அது ஒன்றாவது கேள்விக்கான விடை. தரப்பட்ட முகவரி தொகுதியின் உபவலை மறைமுகத்தை குற்றிட்ட தசம குறிப்பீட்டில் எழுதுக. உபவலை மறைமுகம் எழுதுகிற நேரம் பாருங்க, இது கிளாஸ் சி ஐபி முகவரி உண்டு. கிளாஸ் சி ஐபி முகவரியில் நாங்கள் எழுத போகிற ஃபர்ஸ்ட் 3 பிட்டும் 255, அப்படித்தானே? ஃபர்ஸ்ட் 3 பிட்டும் 255. அதுலேயும் ஒரு பிட் சப்நெட்டுக்காக அனுப்பப்பட்டிருந்தால் அந்த ஒன்றாவது பிட் இருக்கக்கூடிய இடம் 128. அப்படித்தான் சப்நெட் மாஸ்க். சம்டைம் 2 பிட் எடுத்திருந்தா இந்த 128ஐயும் 64ஐயும் கூட்டி 192 வந்திருக்கும். 3 பிட் எடுத்திருந்தா 224ன்னு வந்திருக்கும். 4 பிட் எடுத்திருந்தா 240ன்னு சொல்லி வந்திருக்கும். சரி, ரைட். மூணாவது கேள்வி, உபவலைகளின் தேவையான எண்ணிக்கையை உருவாக்குவதற்கு எத்தனை விருந்தோம்பி பிட்டுகள் தேவைப்படும்? உபவலைகளின் தேவையான எண்ணிக்கையை உருவாக்குவதற்கு எத்தனை விருந்தோம்பி பிட்டுகள் தேவைப்படும்? உபவலைக்காக ஒதுக்கப்பட்ட பிட்ஸ் எத்தனை பிட்ஸ் எங்களுக்கு தேவை? ஒரு பிட் ஒதுக்கப்பட்டேன்னு சொன்னால் போதும். அப்போ தான் உபவலைகள்னு சொல்கிற நேரம் 2 சப்நெட்ஸ் எங்களுக்கு வந்திருக்கும். சரி, நாலாவது கேள்வி, உபவலையாக்கத்துக்கு பின்னர் பின்வரும் அட்டவணையை பூரணப்படுத்துக.
ரைட், உபவலையாக்கத்துக்கு பின்னரும் அட்டவணையை பூர்ணப்படுத்துக. மூணாவது கேள்வி பாருங்க. அப்போ உபவலைகளின் தேவையான எண்ணிக்கை உருவாக்குறதுக்கு எத்தனை விருந்தோம்பு பிட்டுகள் தேவைப்படும்? சாரி, உபவலைகள் எங்களுக்கு 4 உபவலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 2 3 4, 4 உபவலைகள். 4 உபவலைகள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பிட் ஒதுக்கி போதா? சாரி, அப்போ நீங்கள் 2 பிட்ஸ் ஒதுக்க வேண்டி வரும். ரைட், 2 பிட்ஸ் ஒதுக்க வேண்டி வரும். Very good. Right, அப்போ 2 பிட்ஸ் நீங்கள் ஒதுக்க வேண்டி வரும். 4 உபவலைகள் தேவைப்பட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு சொல்லிக்கிற கணக்குகள், விற்பனைகள், சேவை, நிர்வாகம் இதுக்கும் 4 ஒதுக்க சொல்லிக்கிற. அதனால் எங்களுக்கு 4 சப்நெட்ஸ் தேவைன்னு சொன்னால் 2 பிட் ஒதுக்குற. ஏன் 2 ரெண்டாம் இருக்கு 4 4. சரி, உபவலையாக்கத்தின் பின்னரும் அட்டவணையை பூரணப்படுத்துக. நான் ஒன்றாவது சப்நெட்டை மட்டும் வச்சுக்கொள்கிறேன் பாருங்க. இந்த சப்நெட் தான் எங்களுக்கு இது பண்ண. சரி, இப்போ இங்கே ஐபி முகவரி தொகுதி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அப்படி தானே ஃபஸ்ட்டுக்கு தானே கேள்வி. இந்த ஐபி முகவரி தொகுதின்னு சொல்லி தானே சொல்லிக்கிறேன். அப்போ இந்த ஐபி முகவரி தொகுதின்னு சொல்கிறது வந்து இந்த ஐபி முகவரி ஈக்கக்கூடிய ரேஞ்சை தான், இந்த ஐபி முகவரி ஈக்கக்கூடிய இடத்தை தான் நாங்கள் என்ன செய்யணும், சப்நெட்டுக்கு பிரிச்சோம். சரி, அப்போ அந்த சப்நெட் பிரித்து சொல்லிக்கிறபடி 4 சப்நெட்டாக உடச்சி சொல்லிக்கிறேன். அப்போ பாருங்க, எங்களுக்கு நெட்வொர்க் அட்ரஸ், ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் இங்கே எடுத்து முடிஞ்சதுக்கு பிறகு, நெட்வொர்க் அட்ரஸ், ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் இங்கே எடுத்து முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் திருப்பி என்ன செய்யணும், எங்களுக்கு தெரியும் ஒன்றாவது சப்நெட்டுக்குள்ளே தான் இந்த ஐபி அட்ரஸ் இந்திக்கிறேன். அப்போ ஒன்றாவது சப்நெட்டு தான் நாங்கள் என்ன செய்யணும், ஒன்றாவது சப்நெட்டு தான் சப்நெட் பண்ணணும். ஒன்றாவது சப்நெட்டு தான் இந்த 4 இதுக்கும் பிரிச்சோணும். அப்போ அதில் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் உண்டு, மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் உண்டு, அடுத்தது சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் உண்டு, அடுத்தது அட்மின் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டு. அப்போ எப்படி செய்யணும், 128 அட்ரஸை, 128 அட்ரஸஸை, 128 ஹோஸ்ட்டை எத்தனை உடைச்ச போகிற, 4 ஹோஸ்ட்டாக உடைச்ச போகிற. அப்போ ஒரு சப்நெட்டுக்கு 32 ஹோஸ்ட் வந்திக்கும். ஒரு சப்நெட்டுக்கு 32 ஹோஸ்ட் வந்திக்கும். அப்போ 32 ஹோஸ்ட் வந்து பிரிக்கிறதா இருந்தால் பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் பார்க்க போகிறது என்ன டிபார்ட்மெண்ட், அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட். அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டை நெட்வொர்க் அட்ரஸ் 192 248 154 சைஃபரில் ஸ்டார்ட் ஆகுது. 32 சொன்னால் எப்படி வரும் பாருங்க, சைஃபர் தொடக்கம் 31 வரைக்கும் ஒன்றாவது சப்நெட், 32 தொடக்கம் 63 ரெண்டாவது சப்நெட், 64 தொடக்கம் 64 தொடக்கம் 95 மூணாவது சப்நெட், 96 தொடக்கம் 127 நாலாவது சப்நெட். அப்போ பாருங்க, நெட்வொர்க் அட்ரஸ் 0, ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் 127. இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் இப்போ இதுகளை தான் சப்நெட் பண்ணுறது. அப்போ அதுலேயே ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் எங்களுக்கு தெரியும் 192 248 154 31. First usable IP address கேட்டிக்கிறேன்னா, ஓ ஃபர்ஸ்ட் யூசபிள் ஐபி அட்ரஸ் 192 248 154 1. Last usable IP address 192 248 154 30. சரி, எக்ஸ்கியூஸ். ரைட். இதே போல் விற்பனை டிபார்ட்மெண்ட்டை பாருங்க, அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட் சரி, அப்போ தொலைபரப்பல் முகவரி எல்லாம் சரி. சப்நெட் மாஸ்க்னு சொல்கிற நேரம் இது வந்து ஃபிக்ஸ் லென்த், இது நம்பர் உண்டு. ஃபிக்ஸ் லென்த் உண்டா இருந்தால் சப்நெட் மாஸ்க் நீங்கள் 192 எடுத்த ஆல்ரெடி 192 தான் வந்திருந்திக்கும். சரிதானே? ரைட். அடுத்தது விற்பனைகள். விற்பனைகள் எடுங்கோ. Sales department. Sales department network address இங்கே ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் 31 இருந்தால் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் நெட்வொர்க் அட்ரஸ் 154 32. First usable 33, last usable அதுக்கு முதல் ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் எடுத்து இருந்தீங்கணும் 192 248 154 63, லாஸ்ட் யூசபிள் 62. இதே போல் சாரி, இது marketing, marketing sales department. Sales department network address நான் நார்மலாக எழுதுகிறேன் 64, ஃபர்ஸ்ட் யூசபிள் 65, லாஸ்ட் யூசபிள் அதுக்கு முதல் ப்ராட்காஸ்ட் அட்ரஸை காணணும். அப்போ ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் 95, லாஸ்ட் யூசபிள் 94. இதே போல் அட்மின் டிபார்ட்மெண்ட். அட்மின் டிபார்ட்மெண்ட்டுக்கு நெட்வொர்க் அட்ரஸ் 95இல் ஸ்டார்ட் பண்ணால் இங்கே 96, 95இல் முடிஞ்சால் 96இல் ஸ்டார்ட் பண்ணணும். First usable 97, last usable அடுத்தது ப்ராட்காஸ்ட் அட்ரஸ். ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் 127, லாஸ்ட் யூசபிள் 126. சரி, செக் பண்ணி பாருங்க தேவைன்னா. 0 தொடக்கம் 31 வரைக்கும் 32 கம்ப்யூட்டர்ஸ், 32 தொடக்கம் 63 வரைக்கும் 32 கம்ப்யூட்டர்ஸ், 64 தொடக்கம் 95 வரைக்கும் 32 கம்ப்யூட்டர்ஸ், 96 தொடக்கம் 127 வரைக்கும் 32 கம்ப்யூட்டர்ஸ். அப்போ எங்களுக்கும் இங்கே தேவைப்பட்டபடி 32 32 தேவைப்பட்ட. சரி, அவ்வளோதான் கேள்வி. சரிதானே? கிளியர் எப்போ? ரைட். அதை திருப்பியும் திருப்பியும் நீங்கள் செஞ்சு பார்த்தேன்னு சொன்னால் சரி, அப்போ ஒரு ஐடியா வந்து வரையணும். திருப்பியும் திருப்பியும் செய்கிறதால உங்களுக்கு அடுத்தடுத்த கேள்விகள் செய்யக்கூடிய சான்சஸ் வந்து வரும்.
ஓ சரி, இதே எப்படி என்ன எடுக்குன்னு சொன்னால் பாருங்க, நாங்கள் வேரியபிள் லென்த் படிக்கிற நேரம் பார்த்தேன். அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு 30 கம்ப்யூட்டர்ஸ் தேவை, மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு 28 கம்ப்யூட்டர்ஸ் தேவை, சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 18 தேவை, அட்மின் டிபார்ட்மெண்ட்டுக்கு 24 தேவை. இப்போ பாருங்க, இந்த 30 கம்ப்யூட்டர்ஸ் எடுக்கிறதுக்காக இந்த 30ன்னு சொல்கிறது 2இன் 4ஆம் அடுக்கு 16 இடையிலையும் 2இன் 5ஆம் அடுக்கு 32 இடையிலையும் தான் இருக்குது. அப்போ நீங்கள் 32 எடுக்கணுமா இருந்தேன்னு சொன்னால், 30 கம்ப்யூட்டர்ஸ் எடுக்கணுமா இருந்தால் 16 எடுத்து போதுமோ? ஏலா, நீங்கள் 32 எடுத்தே ஆகணும். இதே கேஸ் தான் 28ன்னு சொல்கிறது. 28ம் 16க்கும் 32க்கும் இடையில தான் இருக்குது. அப்போ நீங்கள் 32 தான் எடுக்க வேண்டி வரும். மற்ற ரெண்டு ஹோஸ்ட் வீணாக பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒன்றும் செய்ய வரில்லை. இதே போல தான் 18, 18ம் 16க்கும் 32க்கும் இடையில இல்லை. அதே போல் 24 16க்கும் 32க்கும் இடையில இல்லை. அதனால் நீங்கள் 32 எடுத்தே ஆகணும். சரி, ரைட். அதுதான் 2022 கேட்ட கேள்வி. சரி, ரைட். 2023 ட்ரை பண்ணுங்கப்பா.